சுற்றுச்சூழல் சுற்றுலா தலமாக விளங்கும் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் உள்ள அலையாத்தி காடுகள் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகளாகும். இது திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இடையில் அமைந்துள்ளது. இதன் மொத்த பரப்பளவு நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர். முத்துப்பேட்டை மாங்க்ரோவ் காடுகள் பிச்சாவரம் மாங்க்ரோவ் காடுகளை விட பத்து மடங்கு பெரியது. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மாங்க்ரோவ் காடுகள் இவை. ஆறுகள் கடலில் கலக்கும் இடங்களில் சேறு கலந்து சதுப்பு நிலங்களில் அலையாத்தி காடுகள் வளர்கின்றன. கோரையாறு, பாமணியாறு, வளவனாறு, கிளைத்தாங்கியாறு, நசுவினியாறு, பாட்டுவனாச்சி ஆறு, கண்டபரிச்சான் கோரையாறு, மரைக்கா கோரையாறு ஆகிய ஆறுகள் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் கடலில் கலக்கும் ஆழமற்ற பகுதி லகூன் எனப்படுகிறது. இங்கு வளரும் காடுகள் தான் அலையாத்தி காடுகள். கழுதை முள்ளி, நரிக்கண்டல், வெண்கடல், பன்னுங்குத்தி, கருங்கண்டல், சிறுகண்டல், தில்லை, திப்பரந்தை, நெட்டை, சுரப்புன்னை, குட்டை, சுரப்புன்னை, மலட்டு சுரப்புன்னை, சோமுந்திரி, சோனரேசியா அபிடெலா உள்ளிட்ட மரங்கள் வளர்கின்றன. சாம்பல் நிறத்தில் இருக்கும் இம்மரங்கள் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை பூக்கும் தன்மை கொண்டவை. வேர்கள் மூலம் சுவாசிக்கும் தன்மையுடைய அவி சென்னியா மெனரா எனப்படும் தாவரம் முத்துப்பேட்டையில் உள்ள இந்த சதுப்பு நில காடுகளில் தான் உள்ளது. புவியியல் அமைப்பில் முக்கியமான ஈரப்பத நிலப்பகுதியாக முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் குறிப்பிடப்படுகின்றன. நாட்டில் உள்ள அலையாத்தி காடுகளில் அறுபத்தி ஒரு சதவீதம் காடுகள் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டின பகுதிகளை உள்ளடக்கிய லகூன் பகுதியில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு ஏக்கரில் பரந்து விரிந்துள்ளது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
அலையாத்தி காடுகளை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் குவிகிறார்கள். முத்துப்பேட்டை, ஜாம்புவானோட்டை போன்ற பகுதிகளில் இருந்து மீனவர்களின் படகுகள் மூலம்தான் சென்று சுற்றி பார்க்க வேண்டும். ஏழு கிலோமீட்டர் தொலைவு ஆற்றில் செல்லும் போது இருபுறமும் இருக்கும் அலையாத்தி காடுகள் கண்ணுக்கு குளிர்ச்சி அளிக்கும். பார்வை கோபுரங்களில் ஏறி லக்கூன் அழகை காணலாம். யாழ்ப்பாணத்தான் கோரி, சீப் கார்னர், செல்லிமுனை பார்வை கோபுரங்கள், நடுவாய்க்கால் உப்பத்தோட்டம், வவ்வால் தோட்டம் ஆகியவை பார்க்க வேண்டிய இடங்கள். கடலுக்குள் ஆறுகள் சேரும் முன்பாக பல லகூன்கள் உண்டாகியிருக்கின்றன. லகூன்களின் கரையில் காணப்படும் காடுகள் தான் மாங்குரோவ் காடுகள் அல்லது அலையாத்தி காடுகள். கடல் அலைகளின் வேகத்தை மட்டுப்படுத்தி நிலத்தை காப்பதால் காலம் காலமாக நிலவி வரும் தமிழ் பெயர் அலையாத்தி காடுகள். வேர்கள் மூலம் சுவாசிக்கும் தன்மையுடைய அவி சென்னியா மெனரனா எனப்படும் தாவரம் முத்துப்பேட்டையில் உள்ள இந்த சதுப்பு நில காடுகள் தான் உள்ளன.
வேர்கள் மூலம் சுவாசிக்கும் தன்மையுடைய அவி சென்னியா மெனரனா எனப்படும் தாவரம் முத்துப்பேட்டையில் உள்ள இந்த சதுப்பு நில காடுகளில்தான் உள்ளன. பிற சதுப்பு நில வகைகள் ஸ்கண்டல், தில்லை, சுரப்புன்னை மற்றும் செரியோபிஸ் திகோண்டர் வகையும் வெற்றிகரமாக முத்துப்பேட்டை சதுப்பு நில காடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புவியியல் அமைப்பில் முக்கியமான ஈரப்பத நிலப்பகுதியாக முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் குறிப்பிடப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் ஜனவரி வரையில் அதிக எண்ணிக்கையிலான பறவைகள் இந்த பகுதிக்கு வருகின்றன. இப்பறவைகள் சைபீரியா, மத்திய ஆசியா, ரஷ்யாவின் வடபகுதி மற்றும் ஐரோப்பா போன்ற உலகின் பல பகுதிகளிலிருந்து வருகின்றன. மேலும் பூநாரை, செங்கால் நாரை, சிரவி, நீர்க்காகம் போன்ற நீர்ப்பறவைகளை குறிப்பிடலாம். கொக்கு, மீன்கொத்தி நாரை போன்ற அழியும் தாவரவாயில் உள்ள நீர்ப்பறவைகள் இப்பகுதியில் நிலையாக வசிக்கின்றன. முத்துப்பேட்டை நிலப்பறவைகளான பருந்து, சிவப்பு வளைய பச்சை கிளிகள் மற்றும் புள்ளிப்புறா வகைகள் உள்ளன. முத்துப்பேட்டை சதுப்பு நில காடுகளில் பாலூட்டி வகைகளான காட்டு பூனைகள், குறுகிய மூக்கு உள்ள பூசந்தின்னி வவ்வால்கள் காணப்படுகின்றன. கீப் கார்னர் செல்லிமுனை, லகடன் கடல் முகத்துவாரம், சேதக்குடா உப்பு தேரோட்டம் ஆகியன இங்குள்ள அழகுமிகு பகுதிகள். இங்குள்ள அழகுமிகு பகுதிகள். சுனாமி பேரலையில் இருந்து முத்துப்பேட்டையை காப்பாற்றியது அலையாத்தி காடுகள்தான். திருவாரூர் மாவட்டத்தில் இயற்கை சீற்றங்களில் இருந்து காக்கக்கூடிய அரணாகவும் அலையாத்தி காடுகள் உள்ளன. சாம்புவானோடை படகு துறையிலிருந்து இருபுறமும் அலையாத்தி மரங்களை கொண்ட நீர்ப்பாதையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்தால் கடல் முகத்துவாரத்தை காண முடியும். இப்பாதையில் ஏராளமான திட்டுகள் குட்டி தீவுகளாக காட்சியளிக்கின்றன. சதுப்பு நில காடுகளின் அழகை காண வரும் சுற்றுலா பயணிகள் தங்கி இளைப்பாற ஓய்விடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு நூற்றி அறுபத்தி இரண்டு மீட்டர் நீளத்திற்கு மரத்திலான நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது போன்ற அமைப்பு வேறு எந்த சதுப்பு நில காடுகளில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர ஓய்விடத்திலிருந்து சதுப்பு நில காடுகளை காணும் வகையில் கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. முத்துப்பேட்டை வனத்துறை அலுவலகத்தில் அனுமதி பெற்று ஜாம்புவானோடை பகுதியில் இருந்து தனியார் மீன்பிடி படகு மூலம் அலையாத்தி காடுகளுக்கு செல்ல வேண்டும். முத்துப்பேட்டை வனத்துறை அலுவலகத்தில் அனுமதி பெற்று ஜாம்புவானோடை பகுதியில் இருந்து தனியார் மீன்பிடி படகுகள் மூலம் அலையாத்தி காடுகளுக்கு செல்ல வேண்டும்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.